வணக்கம். சேலம் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனியாண்டவர் திருக்கோயில். இத்திருக்கோயிலில் 2002ஆம் ஆண்டு 200 சிவாச்சாரியர்கள் 108 லட்சுமிகள் அஷ்டசக்திகள் வைத்து பிரம்மாண்டமான 6 கால பூஜை நடைபெற்றது. இக்கோயிலானது சேலம் மாநகர பகுதியில் குரங்கு சாவடி போகும் வழியில் இருமாலை சாலையில் ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகில் ஜாகிர் அம்மாபாளையம் ரோட்டில் அமைந்துள்ளது. நம் முருகனின் 9ஆம் படை வீடான ஸ்ரீ காவடி பழனியாண்டவர் திருக்கோயில். நுழைவாயிலில் முருகனை தரிசித்தவாறு நாம் நுழைந்தால் ராஜகோபுரத்தை தரிசிக்கலாம். கோபுரத்தில் தெய்வங்களின் சிற்ப வழிபாடுகள் மிக நேர்த்தியாக செய்யப்பட்டுள்ளது. கோபுரத்தில் உள்ள தெய்வங்களை தரிசித்த பிறகு கோபுரத்தின் வலதுபுறத்தில் சேலத்தின் மீண்டும் ஒரு பிரம்மாண்டமாக 135 அடியில் விஸ்வரூப மகாலட்சுமி சிலை உருவாவதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றிய முழு விவரங்களை நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். கோயிலுக்குள்ள வந்தீங்கன்னா இக்கோயில வந்து கிருத்திகை அன்று முருகனுக்கு தேர் பவானி நடைபெறும். நாம வந்து வெளியே பார்த்த மகாலட்சுமி சிலை வந்து இப்படிதான் உருவாக போகுது. இந்த மாதிரி தான் அங்க உருவாக போகுது. 135 அடி. வேற எங்கேயும் இந்த அடியில மகாலட்சுமி சிலை இல்லை. நம்ம நுழைவாயில உள்ள நுழைந்த உடனே கொடிமரத்தை தரிசித்த பிறகு கோயிலின் இடதுபுறத்துல அனைத்து தேவிமார்களையும் ஒரே இடத்துல நாம பார்க்கலாம். அதுல தேவிமார்களான ஸ்ரீ துர்கை அம்மன், ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ மகேஸ்வரி அம்மன், ஸ்ரீ பிரம்மஹரி தேவி, ஸ்ரீ கௌமாரி தேவி என அனைத்து தேவிமார்களும் இங்க ஒரே இடத்துல நம்ம தரிசிக்கலாம். இங்க வந்து ஒவ்வொரு தேவிமார்களுக்கும் தனித்தனியா வந்து சிறப்பு பூஜை நடைபெறும். தேவிமார்கள் தரிசித்த பிறகு நாம் உள்ளே சென்றால் லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். இக்கோயில்ல 108 லட்சுமிகளுக்கென தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த மாதிரி வேற எந்த கோயிலையுமே தனி சன்னதி அமையல. உலகத்திலே இங்க மட்டும்தான் 108 லட்சுமிகளுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இக்கோயில்ல ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வரர், ஸ்ரீ சங்கநிதி, ஸ்ரீ மேதா சரஸ்வதி என அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்தில் அருள்பாலிப்பது தனிச்சிறப்பாக அமைந்துள்ளது. இக்கோயிலில் 108 மகாலட்சுமிகளை நாம் அபிஷேகம் செய்து வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெற முடியும். பொதுவாக திருமண தடை உள்ளவர்கள் இக்கோயிலில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் அத்தனை தடைகளும் நீங்கி திருமணம் நடந்து நல்வாழ்க்கை அமையும். குழந்தை இல்லாதவர்கள் மனமுருகி வேண்டினால் குழந்தை வரம் கிடைக்கும். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால் இச்சந்நிதியில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் லட்சுமி தாயாரின் ஆசீர்வாதத்தால் வியாபாரம் நன்றாக நடைபெறும். வாழ்வில் உயர்ந்த நிலையினை அடையலாம். பாக பிரிவினை, கோர்ட் கேஸ் என அனைத்து பிரச்சனைகளும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் முடிவுற்று நல்ல நிலையை அடையலாம் என நம்பப்படுகிறது.
வெளியே கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருந்தாலும், ரியல் எஸ்டேட்டில் லாபம் இல்லாமல் நடந்தாலும் அபிஷேகம் செய்து வழிபடலாம். நீண்ட நாட்களாக வியாதிகள் இருந்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குணமடையும் என நம்பப்படுகிறது. இக்கோயிலில் 108 லட்சுமிகளை தரிசித்த பிறகு நாம் இக்கோயிலின் மூலவரான முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். முருகப்பெருமான் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக கையில் சாட்டையுடன் காட்சியளிக்கிறார். இக்கோயில்தான் முருகனின் 9ஆம் படை வீடாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் மட்டும்தான் 108 லட்சுமிகளுக்கென தனி சன்னதி உள்ளது. இங்கு சென்று வழிபட்டால் எல்லா செல்வங்களையும் பெற்று நாம் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையலாம். இக்கோயிலில் முருகன் மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்தில் அமைந்துள்ளது. உங்களால முடிந்தால் அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனையும் நீங்கி வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். பாய், டாடா.